கம்பனுடைய கருத்துக்கள் அனைத்தும் இன்றைக்கு கம்பரின் கருத்துக்கள் பெரிதும் சேர வேண்டியது குடும்பத்திற்கே என்ற அணி தொடங்குகிறது. நம்முடைய பாராட்டுதலுக்குரிய முனைவர் சசிகுமார் அவர்கள் இந்த வாதத்தை தொடங்கி வைக்கின்றார்கள். நல்ல கருத்து வரும்போது கைத்தட்டி, நல்ல ஹியூமர் சொன்னாங்கன்னா அப்போவே சிரிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் மௌனமாக இருந்து அப்புறமா சிரிச்சிங்கன்னா அது நமக்கு எல்லாருக்குமே நல்லதில்லை அது. அதனால் ரொம்ப எல்லாமே, ஆனால் மனிதனுக்கு மட்டும்தானே சார் சிரிப்புன்னு ஒன்று கொடுத்துருக்குறான். அதை நம்ம பல பேர் பயன்படுத்தாமல் பத்திரமா வச்சுங்கிறோம். அதனால் அதை வந்து வெளிப்படையாக அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த அவை ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. இந்த வாய்ப்பு வாசலை திறந்து வைத்த அண்ணன் சோலைநாதன் அவர்களுக்கு, இப்பெல்லாம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களை நாங்கள் நினைத்து பார்த்தோம். கவியரங்கு நடக்கும்போது ஐயாவை நினச்சி பார்த்தேன். நான் தமிழ்நாட்டில் போகாத கல்லூரி கிடையாது. எந்த கல்லூரியில் போனாலும் அவருடைய பெயரை பதிவு பண்ணிட்டு வருவேன். அவரை மாதிரி எழுதுங்கடான்னு. ஆனால் நம்ம பார்க்குற பார்வை வேறு, கவிஞர்கள் பார்க்குற பார்வை வேறு. நம்ம அது ஒரு வரி எனக்கு நெஞ்சை தொட்ட வரி, எரியும் மெழுகுவர்த்தியை விட ஏற்றி வைத்த தீக்குச்சி சிறந்ததுன்னு எழுதியிருக்கார். என்ன அழகான வரி தெரியுமா? எரியும் மெழுகுவர்த்தியை விட ஏற்றி வைத்த தீக்குச்சி சிறந்ததுன்னார். அந்த மாதிரி சிந்தனை என்ன உயரிய சிந்தனை. அவர்களெல்லாம் நடமாடிய, அவர்களெல்லாம் பழகிய ஒரு திருக்கூட்டத்தில் நான் பேசுகிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் தமிழுக்கும் நன்றி செலுத்தி சசிகுமார் அவர்களை உங்கள் அனுமதியோடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினியவர்களே, உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள். உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள். சத்தியமாய் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உலக அதிசயம் என்றால் அது ஒன்றுதான், அது நம் தாய்மொழி தமிழ்தான் என்று இந்த மன்றத்திலே சொல்லிக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய நடுவர் அழகிலே விரிந்த நெற்றி, அறிவிலே முதிர்ந்த தோற்றம், விழியிலே அன்பு தேக்கம், விழிப்பிலே பாசத்தாக்கம், மொழியிலே தோய்ந்த நெஞ்சம், முத்தமிழ் நாவில் கொஞ்சும் எங்கள் பட்டிமன்ற பாவலர், கம்பன் கழக காவலர் நடுவர் அவர்களுக்கு அரங்கு நிறைந்த வாழ்த்துக்களோடு அடியேனுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டு, பெரியோர்களே, 10 மாதம் சுமந்து ஒரு சிசுவை இந்த உலகிற்கு தருகிறாள் தாய். 10 மாசம் சுமந்து ஒரு சிசுவை இந்த உலகிற்கு தருகிறாள் தாய். ஆனால் தமிழ்தாய் பல நூற்றாண்டுகளாக ஒரு மகா கவியை தன் வயிற்றிலே சுமந்து இந்த உலகிற்கு தந்திருக்கிறாள் என்று சொன்னால் அது கவிச்சக்கரவர்த்தி கம்பனை தவிர வேறு எவரும் இருக்க முடியாது.
ஏன் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களும், உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களும் மொழிக்கு கடன்பட்டவர்கள். உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களும் மொழிக்கு கடன்பட்டவர்கள். ஆனால் மொழியே கடன்பட்டது என்று சொன்னால் அது எங்கள் கவிச்சக்கரவர்த்தி கம்பனிடம்தான் என்பதை பணிந்து சொல்லி அற்புதமான ஒரு தலைப்பை நடுவர் பெருமான் எங்களுக்கு தந்திருக்கிறார். கம்பனுடைய கருத்துக்கள் சேர வேண்டிய இடம் குடும்பமா அல்லது சமுதாயமா என்று அற்புதமான ஒரு கேள்வியை எங்களுக்கு எழுப்பியிருக்கிறார். நான் எதிரணிக்கு ஒரே ஒரு வரியிலே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு என்னுடைய கருத்திற்கு போகலாம் என்று நினைக்கிறேன். சமுதாயம் என்று சொல்ல வந்தவர்களுக்கான அந்த செய்தி தான் அது. சமுதாயத்தினுடைய அஸ்திவாரமே குடும்பம் தானங்க. சமுதாயத்தினுடைய அஸ்திவாரமே குடும்பம் தானே. குடும்பத்தினுடைய கூட்டு கலவைதான் சமுதாயம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டில் இங்க உட்கார்ந்துருக்கிறவங்களும் சரி, எனக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு சிக்கல் உண்டு. என்ன அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகள், நாம பெற்ற பிள்ளைகள் நாம சொல்றதை கேட்டு நடந்து நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டா அதை விட மகிழ்ச்சி இந்த உலகத்தில் ஏதாவது உண்டா? இல்ல. இப்ப ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, பையன்கிட்ட சொல்லுது, காதுல கடுக்கம் போடாதேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்ட. முடிய நீளமா வளர்க்காதன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப இவன் கேட்டான், அதனால என்னம்மா ஆச்சுன்னா, ஒன்றும் இல்லடா, உங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்துட்டு இப்போ ஒன்றை பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு என்னன்னா, கம்பன் தசரதன் வாயிலாக இந்த உலகிற்கு அற்புதமான ஒரு செய்தியை தந்தான். ராமனை கூப்பிட்டு நீ முடிசூடிக்கணும்னு சொன்னான். சொல்வதற்கு முன்பாக ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அற்புதமான ஒரு செய்தியை தந்தான். மன்னவர் ஆனவர் அல்ல, வானவர்க்கு அரசாம் பொன்னின் வார் கடல் புரந்தரன் போலியர் அல்ல, நோன்பு இழைத்தவர் அல்ல, வேறு யாரு? சொல்மரா மகப்பெற்றவர் அருந்துயர் துறந்தார். இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள்? ஒரு கேள்வியை கேட்டான் கம்பன். இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள், யாருக்கு வருத்தமே இல்லை அப்படின்னு கேள்வியை கேட்டுட்டு கம்பன் தசரதன் வாயிலாக ராமனுக்கு சொன்னான். என்ன பதில் சொன்னான் தெரியுமா? இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள் தெரியுமா?
வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களா? இல்லை. அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய தேவேந்திரனா? அவனும் இல்லை. இந்த பூலோகத்தை ஆளக்கூடிய மன்னன் இருக்கிறானே அரசன், அவனா? இல்லை. செல்வந்தர்களா? அவர்களும் இல்லை. நோன்பு நோக்கக்கூடிய ஞானிகளா? அவர்களும் இல்லை. பிறகு யாரடா இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் தெரியுமா? எல்லோரும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் பெற்றோர்களே, தான் சொன்ன சொல்லை கேட்டு நடக்கும் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தாயும் தந்தையும் தான் உயர்ந்தவர்கள் என்று சொன்னான். சொல்லிட்டு, பா நீதான்ப்பா நாளைக்கு முடி சூடிக்கணும்னு சொல்றான். சொன்னோன்னே ராமன் சொன்னா, யாது கொற்றவன் ஏவியது அது என் செயலன்றோ. அப்பா என்ன சொன்னாரோ அதை நான் கேட்டுத்தானே ஆகணும், அதுல மகிழ்ச்சியும் இல்லை வருத்தமும் இல்லை, நான் ஏத்துக்கிறேன் பாண்டு அப்படியே நின்னான். இதுல இருந்து ஒரு செய்தி இந்த உலகிற்கு உண்டு. வழிகாட்டும் தந்தை, வழி நடக்கும் பிள்ளைகள். வழிகாட்டும் தந்தையாக தசரதன், வழிநடக்கும் பிள்ளையாக ராமன் ஒவ்வொரு இல்லத்திலும் இருந்தால் அந்த இல்லம் சொர்க்கமாக மாறும் என்பதுதான் எங்களுடைய வாதம். சார், பரதன் ராமனை தேடி காட்டுக்கு போறான். போய் அங்க என்ன சொன்னா, உன்னை காட்டிற்கு அமிச்சாங்களே, வரம் பெற்றாலே தாய், அவளை பழித்தான். வரம் கொடுத்தானே தந்தை தசரதனையும் பழித்தான். மிகப்பெரிய பழிக்கு அவர்களை ஆளாக்கினான் பரதன். யார்கிட்ட? ராமன்ட்ட போய் சொன்னான். ராமன் எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு கடைசியா, தம்பி பரதா, ஒரே ஒரு செய்தியை நான் உன்கிட்ட சொல்லணும்பான்னா. பரதனும் கேட்டுக்கிட்டான். அண்ணன்ட்ட கேட்டுக்கணும்ல, அப்படியே நின்று கேட்டான். எனக்கு தெரிஞ்சு இந்த பூமியில வணங்குதற்குரியவர்கள் இருவர் தான். இந்த உலகில் வணங்குதற்குரியவர்கள் இருவர் தான். தந்தை தாயர் என்று இவர்கள்தான், ஆனால் கூற வேறும் யாரும் இல்லையால். இந்த உலகத்தில் வணங்குதற்குரியவர்கள் தாயும் தந்தையும் என்பதை உணர்ந்தால் பரதா நீ பேச மாட்டா என்று சொன்னானே, அதை ஒவ்வொரு பிள்ளைகளும் கடைபிடித்தால் இன்று முதியோர் இல்லங்கள் இல்லை.
ஆமாம்,
சார், ஒன்றும் இல்லைங்க. குடும்பத்தினுடைய ஆதார சுருதி யாருங்கய்யா? மனைவி தாங்க.
மனைவி
எங்க வீட்டில்
எல்லார் வீட்லேயும் தான்.
சில இடங்கள்ல நம்ம பேசாம இருக்கணும். இப்ப நமக்கு பிடிக்காத ஒரு உணவு என்னன்னா உப்புமா தான். எங்க வீட்டில் அடிக்கடி அதைத்தான் செய்வா. உப்புமா கொண்டு வந்து வச்சுட்டு கேட்பா. அப்ப நான் அமைதியா இருப்பேன், எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பா. இப்ப நான் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், இன்னும் ரெண்டு கரண்டி வைப்பா. சரி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், அந்த கரண்டியாலேயே ரெண்டு வைப்பா.
ஆனா பாருங்க, தசரதன் என்ன பண்ணா, ராமனுக்கு முடிசூட்டணும்னு முடிவு பண்ணான். ராமனுக்கு முடிசூட்டணும்னு முடிவு பண்ணிட்டான். உடனே வசிஷ்டனை கூப்பிட்டான். வசிஷ்டனை கூப்பிட்டு சொன்னா, ராமனுக்கு அரசை நல்கி நான் மாதவம் தொடங்குவான் வனத்தை நண்ணுவேன் யாதுனும் கருத்துன்னு கேட்டான். ராமனுக்கு முடிசூட்ட போறேன், உன்னுடைய கருத்து என்ன? அவனுக்கு முடி சூட்டலாமா வேணாமா சொல்லு, இதானே கேள்வி. நாமளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? சூட்டலாம்னு சொல்லியிருப்போம். அதே போலதான் வசிட்டன் முடியும்னு சொன்னான். என்ன சொன்னான்? மண்ணுயிர்க்கெல்லாம் இனியன், அற்புதமான ஆலியா, ராமன் என்ற நாமத்தை கேட்டாலே மகிழ்ச்சி, அதனால அவனுக்கு சூடலாம் அப்படியே சொல்லிட்டு வந்தவங்க ஐயா. திடீர்னு என்ன பண்ணா, சீதையினுடைய புகழை பாட ஆரம்பிச்சிட்டான். அவன் கேட்ட கேள்வி என்ன? ராமனுக்கு முடி சூட்டலாமா வேணாமா பதில சொல்லு. ஆனா வசிட்டன் என்ன பண்ணான்னா, ராமனுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே வந்தவன் மண்ணிலும் நல்லல் மலர் மகள் கலைமகள் கலை ஊர் பெண்ணினும் நல்லல் பெரும்புகழ் சனகியோ நல்லல்னா. சரி, அவனை சொல்லாம சீதையை சொல்வதற்கான காரணம் என்ன? ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனுடைய தகுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் வீட்டை ஆளக்கூடிய பெண்ணிடத்தில் தான் இருக்கிறது. அப்பேற்பட்ட அறம் காத்த சீதையினுடைய கணவன் ராமன், அதனால அவனுக்கு பட்டாபிஷேகம் ஊட்டுறான்.
சபாஷ்,
இதான சார் குடும்பத்திற்கான அங்கீகாரம். ஒன்றும் வேணாங்க. இப்ப நம்ம வீட்டில் ஒரு புள்ள இருக்குன்னு வச்சுங்க, ஒரே ஒரு புள்ள, இன்னைக்கு அப்படிதான் இருக்கு பல வீட்டில்.
நல்லா எடுத்துட்டார்.
ஒரே ஒரு பையனோ ஒரு பொண்ணு அப்படி இருக்குன்னா நாம பெற்றோராக இருக்கலாம். ஒரு பையன் தான் இருக்கான் அப்படின்னா. ரெண்டு குழந்தை ஆகி போச்சுன்னா நாம் அங்கே பெற்றோராக இருக்க முடியாதுங்க ஐயா, அம்பையராக தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நமக்கு நேரம் சரியா இருக்கும். இது சின்ன வயசுல நம்ம ரசிப்போம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் சண்டை போட்டால் ரசிச்சுப்போம். இதே கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நம்ம அதை ரசிப்போமா? ரசிக்க மாட்டோம்ல. இப்போ ஆனால் சகோதர பாசத்தை சொன்ன ஒரே ஒரு காப்பியம் எனக்கு தெரிஞ்சு கம்பராமாயணம் தாங்க. அதில் ஒரு நுட்பமான செய்தி உண்டு. எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமன் மீது அவனுடைய தம்பி கொண்ட பாசத்தை தான் சொல்லுவாங்க. ஆனா ராமன் இலக்குவன் மீது எப்படிப்பட்ட பாசம் வைத்திருந்தான் தெரியுமா? எப்பேற்பட்ட அன்பு வைத்திருந்தான் தெரியுமா? அழகாக ஒருத்தர் சொன்னார், கவிஞர் ஒரு அழகா சொன்னார். என்ன சொன்ன, விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காப்பதற்காக ராமனும் இலக்குவனும் போறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. அந்த குடிலை காக்கிறாங்க. எப்படி காத்தாங்களா? கண்ணினை காக்கின்ற இமையிற் காத்தனர்னா, அது கண்களை காக்கக்கூடிய இமைகள் போல காத்தாங்க. நமக்கு இந்த பழமொழி தெரியும். ஆனா அந்த பழமொழியில ஒரு நுட்பம் உண்டுங்க ஐயா.
இமைகள்னு சொன்னா எத்தனை இமை இருக்கணும்? ரெண்டு இருக்கணும். மேலிமைன்னு ஒன்று உண்டு, கீழிமைன்னு ஒன்று உண்டு. மேலிமை ராமன் மூத்தவன் இல்லையா, கீழிமை லக்குவன். இந்த மேலிமைக்கும் கீழிமைக்கும் இன்னொரு வித்தியாசம் உண்டு. என்னன்னா, மேலிமை என்ன பண்ணுன்னா அசையக்கூடிய சக்தி உண்டு, கீழிமையை தொட்டுட்டு போவோம், கீழிமைக்கு அசையாது. அது மாதிரி விஸ்வாமித்திரருடைய குடிலை காப்பதற்கு வாயில்ல லக்குவன், கீழிமை இல்லையா, அவன் அசையாமல் வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தானா. மேலிய இமையா இருக்கக்கூடிய ராமன் என்ன பண்ணானா, அந்த குடில சுற்றி வந்து சுற்றி வந்து காத்தானா. இதுல என்ன தெரியுமா நுட்பம்? மேலிமை ராமன், கீழிமை லக்குவன். மேலிமை அந்த குடிலை சுற்றி வந்த போதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரருக்கு மட்டும் பாதுகாப்பல்ல, வாயிலே தனியாக நிற்கிறானே தன்னுடைய தம்பி லக்குவன், அவனையும் பார்த்து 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 சென்றானா.
பலே பலே
இதாங்க சகோதர பாசம். சகோதர பாசத்தை மட்டும் சொல்லல, அற்புதமான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. அதாவது இலங்கைக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த கடலுக்கு என்ன போடணும்? பாலம் போடணும். இலங்கைக்குள்ளே செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பாலம் போட்டாகணும். உடனே வானரங்கள் என்ன பண்ணுது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மரங்களை கொண்டு வந்து அந்த கடல்ல போடுது. மிகப்பெரிய குன்றுகள் மலைகளை பேர்த்து கொண்டு வந்து போடுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை கொண்டாந்து போடுது. எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுது. இந்த காட்சியை கம்பன் பார்க்கிறான். இந்த காட்சிக்கும் குடும்பத்துக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? ஆனா கம்பன் அந்த இடத்துல கூட குடும்பத்தை தாங்க கொண்டு வந்தான். என்ன சொன்னான் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய மரத்தை பிடுங்கி எறிகின்ற பொழுது அந்த மரத்துல சுற்றி இருக்கக்கூடிய கொடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குல மகளிர் அப்படின்னு சொன்னான்.
பலே.
ஒரு அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய குல மகளிர் என்ன பண்ணுவாங்களா, அந்த மரத்தை விட்டுட்டு அந்த கொடி என்னைக்காவது தனியா போயிடுமா? போகாது. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் குடும்பத்தில் மாமியாரால மருமகளால இல்லை யாரால கஷ்டம் வந்தாலும் அந்த குடும்பத்தினுடைய குல கொழுந்தாக இருக்கக்கூடிய குலமகளிர் அந்த மரத்தை விட்டு விலகாத கொடிகள் போலத்தான் நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மகளிர் இருக்க வேண்டும் என்று புதுமை பெண்ணிற்கு இலக்கணம் படைத்தவன் கம்பன்.
சபாஷ்.
அதோட முடிக்கல, அதே காட்சி, அதே மரங்கள் வந்து விழுது, அதே குன்றுகள் வந்து விழுது, அதே மண்ணு வந்து விழுது, எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா கடல். அவள்தான் குடும்பத்தை தாங்கி சுமக்கின்ற தாயும் மகளும் மருமகளும்னு சொன்னான். குடும்பத்தில் இடும்பை எத்தனை மருந்தெடினும், இடும்பை எத்தனை மருந்தெதினும் குடும்பம் தாங்கும் குடிப்பிறந்தாலே என்று குடும்பத்திற்கான இலக்கணம் படைத்தவன் கம்பன் என்கின்ற காரணத்தினால் ஒரே ஒரு விஷயம் இவங்களுக்காக சொல்றேன். நீங்க கம்பராமாயணத்துல எந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ராமன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, குடும்பம். சீதை கணவன் இருக்கும் இடம்தான் சொர்க்கம்.
தசரதன் நல்ல தகப்பனிற்கான அடையாளம். லட்சுமண் அந்நியாரை கூட தாயாக பார்த்த எங்களுடைய அற்புதமான பாத்திர படைப்பு. பரதன் தாய் தந்தை குற்றம் செய்தாலும் அது குற்றமே என்று சொல்லக்கூடிய துணிச்சல் பெற்றவன். கூனி யார் வீட்டில் உண்கிறோமோ அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று படைக்கப்பட்ட பாத்திர படைப்பு கூனி. சூர்பனகை திருமணமான ஆண் மீது நாம் காதல் கொள்ளக்கூடாது என்று படைக்கப்பட்ட பாத்திர படைப்பு சூர்பனகை. ராவணன் பிறன்மனை நோக்கினால் அழிவா என்று படைக்கப்பட்ட பாத்திர படைப்பு ராவணன். மண்டோதரி கடைசி வரை கணவனை திருத்தி விடலாம் திருத்தி விடலாம் என்று கண்ணீரிலேயே வாழ்க்கையை முடித்து கொண்டவன் மண்டோதரி. கும்பகர்ணன் உங்களுக்கே தெரியும். விபீஷணன் தன் அண்ணன் தவறு செய்தாலும் நீதியின் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்று உலகத்திற்கு அற்புதமான கருத்தை சொன்னவன் விபீஷணன். வாலி தம்பியின் மனைவி மீது காதல் கொண்டால் அழிந்து போவா என்று சொல்ல வந்த கதாபாத்திரம் வாலி. இப்படி அனுமன் யார் தெரியுமா? நமக்கு உறவு பாலம், நட்பு என்கின்ற உறவு பாலம் தந்தவன். ஆக கம்பராமாயணம் அனைத்து கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் சென்று அந்த கதாபாத்திரத்தை கண்டறியுங்கள். அவர் நல்லவைகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லவைகளாக இருந்தால் விலக்கி விடுங்கள். இல்லை என்றால் கம்பன் கருத்துக்களை சொல்லி அவர்களை திருத்த பாருங்கள். குடும்பம் திருந்தினால் நாடு திருந்தும் என்று இந்த மன்றத்திலே சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். நன்றி, நல்வணக்கம்.
மிக ஆழமாக பார்த்துருக்கார். கம்பனில் வேரூன்றியவர்களுக்கு அது ரொம்ப வெளிப்படையாக தெரியும். ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற கருத்துக்களை கம்பன் எப்படியெல்லாம் பாடியிருக்கிறான். அழகாக நிறைய விஷயங்கள் சொன்னார். அந்த ஒரு மரத்தை சுற்றி இருக்கிற கொடி குடும்பம் போல் படர்ந்திருக்கிறதுன்னு அழகாக கம்பன் சொன்னதையே அப்படியே சொன்னார். அதனால்தான் நம்ம தாலி கொடி உறவுன்றோம், அங்கேயும் கொடி வருது. தொப்புள் கொடி உறவுன்றோம், அங்கேயும் கொடி வருது. மரத்தில் கிடைக்கிறது, செடியில் கிடைக்கிறது, ஆனால் கொடியில் கிடைப்பது தான் பெருமையாக கருதி அந்த கொடியில் கிடைக்கிற வெற்றிலையைத்தான் இரு சம்பந்திகளும் பரிமாற்றத்தில் நிச்சயதார்த்தத்தில் கூட வெற்றிலையை வைக்கிறோம். ஆண்டவனை பார்க்கிற, பரம்பொருளை பார்க்க போகிற பக்தன் கூட அந்த வெத்தலை தான் கொண்டு போகிறான். ஏன் தெரியுமா? இறைவா, உன் உறவும் என் உறவும் கொடி போல் படர வேண்டும் என்பதற்காக. இரண்டு சம்பந்தியும் தட்டு மாத்திரத்துக்கு வெத்தலை பாக்கு தான் உறுதியாக இருக்குது. இந்த கொடியில் கிடைக்கிற பொருள் போல நம்முடைய உறவும் கொடி போல் படர வேண்டும். செடிக்கு அளவு உண்டு, மரத்துக்கு அளவு உண்டு, கொடிக்கு அளவே கிடையாது. அது படர்ந்துக்கிட்டே போகும்.
கும்பகோணத்தில் ரோட்டரி மீட்டிங்க்கு போனேன். அவர் ஊர் தான். நேரம் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு ஒரு கடையில் போய் கேட்டேன். அர்ச்சனை தட்டு கொடுப்பான்னு. எல்லாம் இருக்குது, பழம் இருக்குது, தேங்காய் இருக்குது, எல்லா பூ இருக்குது, முக்கியமானது வெத்தலை இல்லையாப்பான்னு. தீர்ந்து போச்சு சார், 3வது பெட்டி கடையில் வாங்கிக்கோ. அங்கே போய் ஒரு 5 ரூபா நோட்டை கொடுத்து வெத்தலை பாக்கு கொடு தம்பின்னு. அவன் 2 வெத்தலையும் 2 பாக்கும் வச்சான். நான் எண்ணி பார்த்துட்டு கேட்டேன், கூட 2 வெத்தலை வைக்கக்கூடாதா? அவன் சொன்னான், நான் படிக்கிற காலத்தில் நீ கூட 2 மார்க் போட்டிருந்தீங்கன்னா நான் ஏன்யா இந்த கடை வைக்கிறேன்னா சார். இந்த கடை வைக்கிறதுக்கு காரணமே நீ தான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. டேய், நீ கும்பகோணத்தில் இருக்கிற, நீ என்னடா என்கிட்ட எப்படிடா குரோம்பேட்டையில் உங்ககிட்ட தான் படித்தேன், அங்கேருந்து ஏன்டா இங்கே வந்தேன்? எங்கள் சித்தப்பா அந்த புண்ணியத்தில் இந்த கடை வச்சு கொடுத்தாரு, என் காலம் ஓடுதுன்னு. அந்த வெத்தை அது கொடியை பற்றி அழகாக சொன்னார்.
The first CBSE school in Vellore. 40 years of excellence in education. Start your child's learning journey at VVNKM Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-KG and LKG for 2025 and 26. VVNKM Senior Secondary School, DKM College Road, Sainathapuram. Contact 9500901117.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Kumudam சிநேகிதிகளின் ஆகா கொண்டாட்டம் சீசன் 4. உங்கள் திறமைக்கு அருமையான மேடை, எக்கச்சக்க போட்டிகள், ஏராளமான பரிசுகள். நீங்க ரொம்ப நல்ல பாட்டு பாடுவீங்களா? உங்களுக்காகவே வேலூர் சின்ன கோயில் சிங்கிங். ரொம்ப நல்லா கோலம் போடுவீங்களா? அப்போ உங்களுக்காகவே ரங்கோலி ராசாத்தி. ரொம்ப அருமையா சமைப்பீங்களா? அறுசுவை ராணி குக்கிங். நீங்க நல்லா மெகந்தி போடுவீங்களா? அப்போ உங்களுக்காகவே மெகந்தி மகாராணி. அது மட்டும் இல்லாம Thillana Thillana dancing, Miss Vellore fashion walk கூடவே சிகை அலங்காரம், மியூசிக்கல் சேர், வேடிக்கை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அப்படின்னு எக்கச்சக்க போட்டிகள், ஏராளமான பரிசுகள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. நடைபெறும் நாள் செப்டம்பர் 28, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல். இடம் சங்கம மகால் சுரபி ஹோட்டல் அருகில், 34 ஆபீசர்ஸ் லைன், வேலூர். முன்பதிவுக்கு 8056099037. Digital partner Kumudam news 24/7, Kumudam digital.
Divine Cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள்.
24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
என்ன வச்சா கரெக்டா இருக்கும்? என்ன பண்ணீங்க அந்த பையன்?
ஃப்ரெண்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கான், என்ன பிரச்சனையா இருக்கும்?
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
அது எதுவும் ஒன்றும் இல்லைண்ணா, நான் தான் வீடு புதுசாக கட்டிட்டு இருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
வீட்டில் கட்டிட்டு இருக்க பூஜை ரூமோட பேக்ரவுண்டும் இதே மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
சாமி போட்டோ ஃப்ரேம் வைக்கணும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
டிஃப்ரெண்ட்டாக வந்து சில்வரில் எதிர்பார்க்குறேன். எனக்கு எங்கெங்கேயோ யோசிக்கிறேன், எதுவுமே செட் ஆக மாட்டேது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
டேய், இதுக்காடா கஷ்டப்படுகிற? நீ யாரோட ஃப்ரெண்ட்ரா? எம்என் சர்பக் நவீன ஃப்ரெண்ட்ரா? வாடா, வித்தியாச வித்தியாசம் காமிக்கிறேன், வாடா போலாம். மக்கள் எப்படி மித்திர் வந்து அவங்க வீட்டு பூஜை வைக்கணும் ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி சில்வர் ஃப்ரேம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க மக்கள். எவ்வளோ அழகான ஸ்டார்டிங் 10,000 ஃப்ரேம் ஆரம்பிச்சிருந்து 2.5 லேக்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமான சில்வர் ஃப்ரேம்ஸ் வச்சிருக்கோம். ஒன்று ஒன்று பயங்கர யூனிக்காக இருக்கும். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்ல உள்ள வந்து சில்வர், பியூர் சில்வர் வச்சு பண்ணியிருக்கிற ஆக்சிடைஸ் ஃபினிஷ் வச்சும், பிளெயின் ஃபினிஷ் வச்சும், இல்லை கோல்ட் ஃபினிஷ் வச்சும் பண்ண முடியும். அவ்வளோ அழகான வெரைட்டிஸ் எல்லா கடவுளும் இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் இருந்து, அப்படி பார்த்தீங்கன்னா பெருமாள் இருந்து, இல்லை எல்லாம் சாமி கொலாஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். சிலது ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வுட்டு வந்து செம்ம ஜைஜாண்டிக்காக க்யூட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த பூஜையுமே சும்மா அல்டிமேட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது மக்களே. இதில் என்னன்னா நிறைய பேர் உங்கள் விருப்பப்பட்ட சாமி வைக்கணும் ஆசைப்படுவீங்க. அப்படி பண்ண முடியும். But it take some time, 3 to 4 months ஆகும். பட் ரெடி ஸ்டாக் நம்ம ஏகப்பட்டு வச்சிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாமியும் கவரேஜ் ஆயிருக்கும். ஸோ மக்களே, உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை ரூம் அழகுபடுத்தணுமா, அந்த இந்த மாதிரி ஃப்ரேம் வச்சு அழகுபடுத்தணுமா மக்கள், நம்ம எம்என் சர்பா பேஜை ஃபாலோ பண்ணி கமெண்ட்ல ஃப்ரேம்ஸ் டைப் பண்ணுங்க. நான் கெட் பேக் பண்ணுறேன் உங்களுக்கு.